இடும்பனின் வரலாறு பழனி Murugan கோவில் தலபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. சூரபத்மன் போன்ற அசுரர்களுக்கு வில்வித்தை போன்ற வித்தைகளை பயிற்றிய இடும்பாசுரான் Murugan இன் வேலால் அசுரர்கள் அழிந்தமையால் மனைவி இடும்பியுடன் வனவாசம் சென்றான். அவ்வழியால் திருக்குற்றாலத்துக்கு அருகில் அகத்திய முனிவரை கண்டு வணங்கி தம்மை ஆட்கொள்ள வேண்டினான். அகத்தியரும் திருக்கேதாரத்தில் உள்ள வனத்தில் இருக்கும் இரு மலைகளை எடுத்து கொண்டு பொதியமலைக்கு வருவாயானால் பெறற்கரும் பேற்றை அடைவாய் என கூறினார். இடும்பனும் மனைவியோடு அவ்வனத்திற்கு சென்று தவமிருந்து சிவபெருமானை வேண்டி இரு சிகரங்களையும் பணிவுடன் பெற்றான். இரு சிகரங்களையும் தம் தவவலிமையால் பாம்புகளால் உரி போலச் செய்து தோளில் வைத்து kavadi எடுப்பார் போல பொதிகை சென்றான். பழனியை அடைந்தபோது Murugan திருவிளையாடலால் இடும்பனுக்கு kavadi பாரமாக தோன்ற அவற்றை இறக்கி வைத்தான். பின்னர் காவடியை தூக்க முடியாமல் போனது. அங்குள்ள மர நிழலில் தண்டாயுதபாணியை கண்டு அவனை விலகும்படி பணித்தான். Murugan விலகாமல் இருக்கவே Idumban கோபங்கொண்டு பாய்ந்தபோது அங்கு வீழ்ந்து இறந்தான். இடும்பியின் அழுகுரலுக்கிறங்கிய Murugan உம் இடும்பனை உயிர் பெற்றெழச் செய்தார். Idumban தான் இருமலைகளையும் எடுத்து வந்தது போல kavadi எடுத்து வரும் அடியார்களுக்கு அருளும்படியும் கேட்டுக்கொண்டான். இக்கதையுடன் Murugan உக்கு kavadi எடுக்கும் வழக்கம் உருவானதாக கூறுவர்.